Hi, this is Value Updates YouTube channel. நம்ம வேல்யூ அப்டேட் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக லீகல் எஜுகேஷன் கொடுத்துட்ருக்கோம் மக்களுக்கு. சட்டம் வந்து அனைவரும் தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் நம்ம இதை பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமானது. உடனுக்குடன் உங்களுக்கு வந்து அப்டேட்ஸ் வந்து கிடைக்கும். நம்ம என்ன நம்ம இதில் சேனலில் போடுறோமோ அந்த அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள், குரூப்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி டாபிக் வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கண்டென்ட் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த சட்டம் வந்து சரியாக வந்து ஒரு முறையில் வந்து உங்களுக்கு விளங்கும், நல்லா தெரிய வரும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். பாதியாக பார்க்காதீங்க, இல்லை ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க, ஃபுல்லாக பாருங்கள் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கி BNS சட்டம் 2023 பிரிவு 179 பற்றி பார்க்க போகிறோம். BNS அப்படிங்கிறது replacement of the IPC, Indian Penal Code அப்படிங்கிறது தான் பிஎன்எஸ்ஸாக கொண்டு வந்திருக்காங்க. இதில் பிரிவு வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா 179. அது வந்து என்ன சொல்லுது, அந்த என்ன குற்றங்களை பற்றி பேசுகிறது, அந்த குற்றத்துக்கு தண்டனை என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து ரொம்ப சுருக்கமாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது இந்த BNS பிரிவு சட்டம் 2023 வந்து செக்ஷன் 179 வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, போலி அல்லது போலி நாணயம், அதாவது நாணயம் ரூபா நோட்டுகள் போலியாக அச்சடித்து அடிப்பது, அதாவது அது அரசாங்க முத்திரைகள், அதாவது அரசாங்கம் இருக்கும் வந்து முத்திரைத்தாள்களை வந்து போலியாக தயாரித்து இருப்பது, அல்லது வங்கி நோட்டுகளை, அதாவது ரூபா நோட்டுகளை பயன்படுத்துவதை குறிக்கிறது. போலியாக இந்த மாதிரியான ஒரு அரசாங்கம் வந்து வெளியிடுகிற விஷயங்களை வந்து போலியாக stamps, stamp papers, court fee papers, judicial stamp papers, non judicial stamp paper, currency, coins, இதெல்லாம் வந்து போலியாக தயாரிப்பது சம்பந்தமான விஷயங்களை தான் வந்து இந்த BNS சட்டம் 2023 பிரிவு 179 வந்து சொல்லுது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா, அத்தகைய பொருட்களை வந்து விற்பனை செய்தல், அதாவது தயார் பண்ணி விற்பனை செய்தல், அதாவது முத்திரை தாள்களை வந்து தயார் பண்ணி விற்பனை செய்தல், அதை வழங்குதல் ஒருவரிடம், அதை வந்து ஒருவர் வழங்கும் போது ஒருத்தர் வாங்குவது, வாங்கி அதை பெறுதல், அல்லது வேறு விதமான கடத்தல் போன்ற செயல்களில் வந்து ஈடுபடுதல், இதன் சம்பந்தமாக இதை வந்து வந்து டீல் பண்ணுது முக்கியமாக. அவை போலியானவை என்று தெரிந்தோ அல்லது நம்புவதற்கு காரணங்களோ இருந்தால் அவர்களுக்கு வந்து இந்த செயல்களை, இந்த தவறுகளை நம்ம இப்போ என்னென்னு சொன்னோம் அப்படின்னா, இந்த தவறுகளை செய்பவர்களுக்கு வந்து உச்சபட்சமாக ஆயுள் தண்டனை அல்லது 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் அபராதம் இரண்டும் சேர்த்தும் வந்து விதிக்கப்பட வந்து வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது தான் வந்து இந்த சட்டம் வந்து சொல்லுது. செக்ஷன்னு அதாவது BNS சட்டம் 2023 பிரிவு 171. முக்கிய அம்சங்கள் பார்த்தீங்கன்னா குற்றம் என்ன அப்படின்னா அதே தான். இந்த பிரிவின் மையக்கரு வந்து போலி பணம் அல்லது முத்திரைகளை வேண்டுமென்றே பயன்படுத்துதல், தெரிந்தே அதை வந்து தயாரித்து குற்றங்களை செய்யுதல் அல்லது அவற்றில் ஈடுபடுதல் வந்து சட்டத்துக்கு புறம்பானது, இந்த சட்டத்துக்கு புறம்பானது அப்படிங்கிறது. குற்றத்திற்கான ஒரு முக்கியமான தேவையை வந்து செய்தல், குற்றவாளியின் அறிவு அல்லது பொருள் போலியானது அல்லது போலியானது என்று நம்புவதற்கான காரணம் வந்து இருப்பது. பயன்பாட்டின் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷன் பயன்பாட்டின் நோக்கம் இது பல்வேறு பொருட்களுக்கு பொருந்தும். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா போலியான அல்லது போலி நாணயங்கள், வருவாய்க்காக பயன்படுத்தப்படும் அரசு முத்திரைத்தாள்கள், போலியான அல்லது போலியான நாணயங்களை தயாரித்தல், போலியான வங்கி நோட்டுகளை தயாரித்து புழக்கத்தில் விடுவது, அதை கடத்துவது, அதை கைமாற்றுவது, இது அனைத்தும். தண்டனைன்னு பார்த்தீங்கன்னா இந்த குற்றத்திற்கான தண்டனை வந்து என்ன அப்படின்னா ஆயுள் தண்டனை அல்லது அந்த தண்டனைக்கு ஏற்றவாறு அந்த குற்றத்திற்கு ஏற்றவாறு கொடுக்கப்படும். 10 ஆண்டுகள் வரை நீட்டிக்கக்கூடிய ஒரு காலத்திற்கு 2 அல்லது அதற்கு மேற்பட்ட சிறை தண்டனைகளும் வழங்கப்படும். அதாவது குற்றத்தின் தன்மை, குற்றத்தின் தீவிரத்தை பொறுத்து செயல்படுத்தப்படும். சிறை தண்டனைக்கு கூடுதலான அபராதமும் விதிக்கப்பட வாய்ப்பு வந்து இருக்கிறது. சிறை தண்டனை மற்றும் அபராதமும் சேர்ந்தும் நடக்கும். நடைமுறையில் உள்ள BNS பிரிவு 179 வந்து எடுத்துக்காட்டுகள் போலி ரூபாய் நோட்டுகள். ஒரு கடைக்காரர் பார்த்தீங்கன்னா ஒரு வாடிக்கையாளரிடமிருந்து சற்று வித்தியாசமான ரூபாய் நோட்டு, அதாவது ஏதாவது நம்ம கவர்மெண்ட் நோட்டு மாதிரியே தான் இருக்கும், ஆனால் சிறு வித்தியாசங்கள் இருக்கும். சற்று வித்தியாசமான ரூபாய் நோட்டு கட்டு போல தோற்றமளிக்கும் ஒன்றை வந்து பெறுகிறார். அவை போலியாக இருக்கலாம் என்பதை அவர் உணர்ந்தாலும் அவற்றை ஏற்றுக்கொண்டு தன் தொழிலில் பயன்படுத்துகிறான். அவர் மீது பிரிவு 179 கீழ் குற்றம் சாட்டப்பட வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கிறது. போலி முத்திரைத்தாள்களை பயன்படுத்துதல், போலியான அரசாங்க முத்திரையை வந்து அது போலியானது என்று தெரிந்தும் விற்பனை செய்யும் ஒருவர் இந்த பிரிவின் கீழ் வருவார். அதாவது போலியா வந்து காயின் தயாரிக்கிறது குற்றம். அந்த காயினை வந்து ஒருவரிடம் தெரிந்து கொடுப்பது, அவரும் தெரிந்து இது போலியான காயின்ஸ் அப்படின்னு சொல்லி வாங்குவது, அதை கைமாற்றி விடுவது, புழக்கத்திற்கு விடுவது, இது ஒரு குற்றம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரன்சி, ரூபாய் நோட்டுகளை வந்து அச்சடித்து பவர் குற்றம் செய்தவர், அவருக்கு துணையாக இருப்பவர் குற்றம் செய்பவர், அதை அச்சடிப்பதற்கு, அதை புழக்கத்தில் விடுவதற்கு துணையாக இருப்பவர்களும் குற்றம் செய்வார். அவர்கள் அனைத்தும் இந்த BNS section 2023 சட்டம் 179ல தான் வந்து வருவாங்க. அதே மாதிரி முத்திரைத்தாள்கள், ஸ்டாம்ப் பேப்பர்ஸ், கவர்மெண்ட்ஸ் வந்து ரெவன்யூக்காக ஸ்டாம்ப் பேப்பர்ஸ் கொடுக்குறாங்க. பெரிய அளவில் ரெவன்யூ அதில் வருது. அந்த ஸ்டாம்ப் பேப்பர்ஸை வந்து போலியாக தயார் பண்ணி அதையும் வந்து புழக்கத்தில் விடுவது, போலியாக தயாரிப்பவர், அதனுடைய தலைவர், அதற்கு உடந்தையாக இருந்து தயாரிப்பவர், அதை கைமாற்றுபவர், அதை புழக்கத்தில் விடுபவர்கள், இவர்கள் அனைவருமே இந்த பிரிவு 179 கீழ் தான் வருவார்கள். அந்த குற்றத்தின் தீவிரம் என்ன, எந்த அளவிற்கு இந்த குற்றம் இருக்கிறது, என்ன குவான்டிட்டி ஆஃப் அமௌண்ட் வந்து இதில் இன்வால்வ் ஆகிருக்கு அப்படிங்கிறத பொறுத்து, தீவிரத்தை பொறுத்து வந்து ஆயுள் தண்டனை அல்லது 10 ஆண்டுகள், இல்லைன்னா தண்டனை, சிறை தண்டனைகள் மற்றும் வந்து அபராதமும் வந்து விதிக்க வந்து படும் அப்படின்னு சொல்லி BNS section, அதாவது 2023 செக்ஷன் வந்து 179ல வந்து சொல்லுறாங்க. அதனால வந்து கவுண்டர்ஃபிட் காயின் சொல்லுவாங்க இதை. கவுண்டர்ஃபிட் காயின், அதாவது கரன்சி வந்து கள்ள நோட்டு அடித்து புழக்கத்தில் விடுவது, இது வந்து ஒரு எக்கனாமிக்கல் அஃபென்ஸ்லையும் வந்து கொண்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய நாட்டினுடைய பொருளாதாரத்தை சீர்குலைக்கும் ஒரு செயலாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இதில் வந்து சொல்கிறோம். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அஃபென்ஸ் அப்படிங்கிறதும், இது நேரடியாக வந்து மக்களை வந்து தாக்குவது இல்லை அப்படின்றாலும் உடனடியாக இது வந்து பொருளாதார ரீதியாக ஒரு சைலண்ட் கில்லராக இந்த தவறுகள் வந்து நடந்து கொண்டு இருக்கிறது, இதன் மூலமாக நடக்கிறது. அதனால் இதை கட்டுப்படுத்துவதற்கு தான் மிக உச்சபட்ச தண்டனை, ஆயுள் தண்டனை கொடுத்திருக்கிறார்கள். அந்த ஆயுள் தண்டனை கொடுத்திருக்கிறார்கள்னா அந்த தீவிரம், அந்த அஃபென்ஸுடைய தீவிரத்தை வந்து பார்க்க வேண்டும். பல லட்சம் ரூபாய்கள், பல கோடி ரூபாய்களுக்கு மேல், கோடி கோடிகளுக்கு மேல் வந்து பணத்தை எடுத்து புழக்கத்துக்கு விட்டால் வந்து நம் நாட்டினுடைய பொருளாதாரம் நலிந்து விடும் அப்படிங்கிறது தான். அதை தடுக்க வேண்டும் என்றது தான் BNS சட்டம் 2023 செக்ஷன் 179 வந்து போட்டு அதை கட்டுப்படுத்தி இருக்கிறார்கள். இது ஒரு முக்கியமான ஒரு செக்ஷன் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து நம்ம இந்த Value Updates சேனலில் வந்து நம்ம அப்டேட் பண்ணுறோம். சட்டம் தெரிந்து கொள்ளுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுவதற்கு. நன்றி, வணக்கம்.